மாடு தீண்டலாம் உங்களை ஆடு தீண்டலாம், நாங்க மனுஷன் மட்டும் தீண்டக்கூடாதா? மாடு தீண்டலாம் உங்களை ஆடு தீண்டலாம், நாங்க மனுஷன் மட்டும் தீண்டக்கூடாதா? நாடு என்பதா இதை நரகம் என்பதா? நாடு என்பதா இதை நரகம் என்பதா? இங்கே சேரி எல்லாம் சிறைகளானது. மாடு தீண்டலாம் உங்களை ஆடு தீண்டலாம், நாங்க மனுஷன் மட்டும் தீண்டக்கூடாதா? தோட்டிகளாக ஈன துரும்பர்களாக மலம் தோல் சுமக்கும் அடிமைகளாக, உயிரிருந்தும் சவங்களாக உணர்விருந்தும் ஜடங்களாக உழலுகின்றோம் நடைப்பிணமாக. மனிதர்களை புழுவாக்கி மகிழுகின்ற கேவலத்தை மனுநீதி என்று பெயர் சூட்டினான். இங்கே மனித நீதியை சிறையில் பூட்டினான். இங்கே மனித நீதியை சிறையில் பூட்டினான். இங்கே மனித நீதியை சிறையில் பூட்டினான். மாடு தீண்டலாம் உங்களை ஆடு தீண்டலாம், நாங்க மனுஷன் மட்டும் தீண்டக்கூடாதா? கோட்டை கட்டினோம் கோயில் மேளங்கொட்டினோம், சவ குழிகள் கூட நாங்கள் வெட்டினோம். கோட்டை விட்டும் கோயில் விட்டும் தூர நிற்கிறோம், புதைக்கும் சுடுகாடு இல்லை நாங்கள் தவிக்கிறோம். பாரத தாய் மேனியிலே பாதி உடல் சீழ்பிடித்தால் மீதி உடல் நோயில்லாமல் வாழுமோ? இந்த ஜாதி பேதம் எந்த நாளில் மீளுமோ? இந்த ஜாதி பேதம் எந்த நாளில் மீளுமோ? இந்த சாதி பேதம் எந்த நாளில் மீளுமோ? மாடு தீண்டலாம் உங்களை ஆடு தீண்டலாம், நாங்க மனுஷன் மட்டும் தீண்டக்கூடாதா? எந்த நாட்டிலும் இந்த இழிவு இல்லையே, சொந்த நாட்டில் அந்நியரானோ. எந்த நாட்டிலும் இந்த இழிவு இல்லையே, சொந்த நாட்டில் அந்நியரானோ. உழுவதற்கு நிலமும் இல்லை, அழுவதற்கு உரிமை இல்லை, தொழுவதற்கா பூமியில் பிறந்தோ. உழுவதற்கு நிலமும் இல்லை, அழுவதற்கு உரிமை இல்லை, தொழுவதற்கா பூமியில் பிறந்தோ.
பாரத தாய் மேனியிலே பாதி உடல் சீழ்பிடித்தால் மீதி உடல் நோயில்லாமல் வாழுமோ? இந்த சாதி பேதம் எந்த நாளில் மீளுமோ? இந்த ஜாதி பேதம் எந்த நாளில் மீளுமோ? இந்த ஜாதி பேதம் எந்த நாளில் மீளுமோ? மாடு தீண்டலாம் உங்களை ஆடு தீண்டலாம், நாங்க மனுஷன் மட்டும் தீண்டக்கூடாதா? நாங்க மனுஷன் மட்டும் தீண்டக்கூடாதா?